விஷ்ணுவின் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்தை பற்றி எத்தனையோ ஞானிகளும் சித்தர்களும் தீர்க்க தரிசனத்தால் உணர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி மயூரநாதர் சன்மார்க்க வருகை என்ற நூலில் கல்கி அவதாரத்தை பற்றி சொல்லி இருப்பதை இப்போது பார்க்கலாம். ஒரு பாடல் வடிவில் நமக்கு மயூரநாதர் சன்மார்க்க வருகை நூலில் கல்கி அவதாரம் பற்றி குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. காட்சிகள் கொடுக்க போராண்டி, இந்த காரண பிரணவத்தில் காட்டப் போராண்டி, மச்சுகள் கட்டப் போராண்டி, இந்த மகமாயி சைனியத்தை வைக்கப் போராண்டி, ஆண்டிக்கு ஓடுகள் உண்டு, இந்த அவனியை ஆள்வோர்க்கு அற்புதம் உண்டு, சத்குரு சாபங்கள் உண்டு, இந்த சாரியாய் நடந்த பின் சங்கதி உண்டு, ஓட்டையும் எடுக்க வைப்பாண்டி, அந்த ஓதவும் உரைக்கவும் ஒன்றும் சொல்லாண்டி, காட்சிகள் கொடுப்பேன் என்றாண்டி, அந்த காட்சியை காண கருணை செய்வாண்டி, ஆட்சியாய் செய்ய போராண்டி, அந்த ஆட்சியை காணவே சாற்றப் போராண்டி, மண்டைகள் உடையும் என்றாண்டி, அந்த மகமாயி மகிமையால் மடியும் என்றாண்டி, சண்டைகள் நடக்கும் என்றாண்டி, இந்த சண்டையால் சாவென்று சாற்றப் போராண்டி, நாட்டில் வீட்டையும் கொளுத்தப் போராண்டி, இப்போ விபரீத செங்கோலை விழுங்கப் போராண்டி, மண்டைகள் அழிய செய்வாண்டி, இந்த மாய உலகத்தினை மடிக்கப் போராண்டி, கோட்டைகள் கட்டப் போராண்டி, அந்த கோட்டைக்குள் கோபுரம் தோணும் என்றாண்டி, ஆட்டங்கள் ஆடப் போராண்டி, அந்த ஆட்டத்தை பார்க்க ஆனந்தம் கொண்டாண்டி, பாஷைகள் பேசப் போராண்டி, அந்த பாஷைகள் பேசவே படிக்கப் போராண்டி, நாடுகள் அழியும் என்றாண்டி, அந்த நாட்டார்களெல்லாம் நடுங்கப் போராண்டி, அந்தி பகலென்று ஒன்றும் இல்லை, அரை நொடிக்குள்ளே வருவதும் அறிவதும் இல்லை, இந்திர ஜாலங்கள் இல்லை, இனி இதன் மேலே நியாயங்கள் நடப்பதும் சொல்லே. நன்றி.